சென்னைக்கு அருகே இருக்கக்கூடிய புழல் சிறையில் அதிகரிக்கிறதா கஞ்சா புழக்கம்? போதை சாக்லேட்களும் போதை மாத்திரைகளும் கையாளப்படுகின்றனவா? குறிப்பாக அதிகாரிகளே இதற்கு துணையாக நிற்கிறார்களா? நடந்த சம்பவம் என்ன என்பதை இந்த காணொலி வாயிலாக பார்க்கலாம்.
Taste Daily. Taste the Daily.
thepocketoption.com AI options trading மற்றும் காப்பி ட்ரேடிங் ஆப்ஷன் மட்டும் இல்லாம இன்னும் நிறைய ஃபீச்சர்ஸ் இருக்கு. இனி நிறைய பணம் சம்பாதிக்க ஒரு நல்ல வாய்ப்பு. உடனே ட்ரை பண்ணுங்க. thepocketoption.com, link in description.
சென்னைக்கு அருகே இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு சிறைதான் புழல் சிறை, மத்திய சிறைச்சாலையான புழல் சிறை. இந்த புழல் சிறையில் கடந்த காலங்களிலேயே மிக வழக்கமாக வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுகளில் மிக முக்கியமான குற்றச்சாட்டு என்பது சிறைக்குள்ள, அதாவது தண்டனை பெற்று கைதிகள் இருக்கக்கூடிய சிறைக்குள்ள கஞ்சா புழக்கம், போதை புழக்கம் அல்லது இந்த புகை புழக்கம் மாதிரியான இந்த போதை வஸ்துகள் உள்ளே இருப்பதாக கடந்த காலங்களில் சில தகவல்கள் வெளியாகி அதன் காரணமாக சில பேர் மீது நடவடிக்கையும் எடுக்கப்பட்டிருக்கிறது. இந்நிலையில்தான் நேற்று புழல் சிறைக்கும் சாலைக்கும் இடையில் இருக்கக்கூடிய அந்த சுவர் அருகே ஒரு பிளாஸ்டிக் பை, அதாவது ஒரு பாலித்தீன் கவர் ஒன்று கண்டுபிடிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட மஞ்சள் அல்லது கருப்பு என்கிற இரண்டு நிறத்துல இரண்டு பாலித்தீன் கவர் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அதை துறந்து பார்க்கிறப்பதான் அதுல மிக முக்கியமான போதை வஸ்து பொருட்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அந்த வழியாக சென்ற சிறை காவலர் அதை கண்டுபிடித்திருக்கிறார். இயல்பாகவே இந்த புழல் சிறையுடைய அமைப்பு என்பது எப்படி இருக்கும் அப்படின்னா, கிட்டத்தட்ட முதல் தொகுப்பு, இரண்டாம் தொகுப்பு என்று இரண்டு தொகுப்புகளாக இந்த புழல் சிறை இருக்கும். 3000 கைதிகளை அடைத்து வைக்கக்கூடிய சிறைச்சாலையாக இந்த புழல் மத்திய சிறைச்சாலை இருக்கிறது. தற்போது குறைந்தபட்சம் ஒரு 2500 சிறையில் கைதிகள் இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுகிறது. குறிப்பாக தண்டனை பெற்ற குற்றவாளி, அதாவது விசாரணைக்கு இருக்கக்கூடிய கைதிகள், மகளிர் கைதிகள் என தொடர்ந்து இந்த ஒரு மூன்று வகையான குற்ற பின்னணி உள்ளவர்கள் கைதிகள் அந்த இடத்துல இருக்காங்க. குறிப்பாக கொடூரமான குற்றங்களில் ஈடுபட்டவர்கள் அல்லது கொலை சம்பவங்களில் ஈடுபட்டவர்கள், அதை தாண்டி இந்த நிலம் சுரண்டுவது, நிலத்தை வைத்து மோசடி செய்வது, சைபர் கிரைம்ல ஈடுபடுவது அப்படின்னு பல குற்ற வழக்கு இந்த சமூகத்தில் நடைபெறுகிறது. அவர்களில் பெரும்பாலானோர் இருக்கக்கூடிய ஒரு சிறைச்சாலை என்றால் இந்த புழல் மத்திய சிறைச்சாலை பொருந்தும். இப்படி குற்ற பின்னணியும் குற்றவாளிகளும் இருக்கக்கூடிய ஒரு சிறைச்சாலை என்பது இயல்பாகவே பாதுகாப்பு அதிகமாக, கிட்ட ஒரு 3 மடங்கு பாதுகாப்பு இருக்கக்கூடிய ஒரு சிறைச்சாலை, பாதுகாப்பு அதிகமாக இருக்க வேண்டிய சிறைச்சாலை. இந்த சிறைச்சாலையில் தான் கடந்த காலங்களிலேயே இந்த கஞ்சா புழக்கம் அதிகமாக இருப்பதாக சில செய்திகள் வெளியாகி அதன் மீது மிக கடுமையான நடவடிக்கை. அந்த வகையில தான் ஒரு 30 அடி உயரம் கொண்ட அந்த சுவர், அந்த புழல் சிறைச்சாலையுடைய சுவருக்கு கீழே அந்த பக்கமா காவல்துறை அதிகாரி ஒருவர், அந்த சிறை காவலர் போகிற பொழுது கீழே 2 பை இருக்கு, கருப்பு நிறத்திலும் மஞ்சள் நிறத்திலும். அந்த பையை திறந்து பார்க்கிறப்பதான் அதிர்ச்சியான பல பொருட்கள் அந்த பையில இருக்கக்கூடிய தகவல் வெளியாகி இருக்கிறது. பிறகு உள்ளபடியே அதை கொண்டு போய் முறையிட்டு அதன் மீது நடவடிக்கை எடுப்பதற்கான வேலைகளை தொடங்கி இருக்கிறார்கள். வழக்கமாக குற்ற செயலில் ஈடுபட்டு தான் தண்டனைக்காக சிறைக்கு வரக்கூடியவர்கள் தண்டனையிலும் தொடர்ந்து அதே குற்ற செயல்களில் ஈடுபடுவது என்பதுதான் மிகப்பெரிய வருத்தம், கண்டிக்கக்கூடிய செய்தியும் கூட. அப்படி அந்த பையில இருந்த பொருட்கள் என்ன அப்படின்றத ஒரு நாளிதழ் ஒரு பட்டியலே போட்டிருக்காங்க. அதுல குறிப்பாக போதை மாத்திரை ஒரு 30 போதை மாத்திரை உள்ள இருக்கு, கஞ்சா 75 கிராம் இருக்கு, சிகரெட் பாக்கெட் உள்ள இருக்கு, பீடி பாக்கெட் உள்ள இருக்கு, போதை சாக்லேட் உள்ள இருந்திருக்கு, அதை தாண்டி ஒரு போன் உள்ள இருந்திருக்கு, கூட ஒரு சிம்மும் உள்ள இருந்திருக்கு. இந்த மஞ்சள் நிற பை இருக்கு இல்லையா, அதுலயும் அதே மாதிரி இந்த போதை மாத்திரை ஒரு 20 மாத்திரை போதை மாத்திரை, கஞ்சா ஒரு 60 கிராம் இருக்கு, சிகரெட் லைட்டர் உள்ள இருக்கு, அதுலயும் இந்த போதை சாக்லேட் இருக்கு. இப்படி இந்த 2 பையிலேயும் இந்த மாதிரியான போதை வஸ்துக்கள் உள்ள இருக்கு. என்ன நடந்திருக்கு அப்படின்னா, கிட்டத்தட்ட சிறைக்கு வெளியே நின்று இந்த 2 பைகளையும் தூக்கி சிறைக்குள்ள வீசுவதற்கான முயற்சி நடந்திருக்கு. வெளியே இருந்து ஒரு நபர் அப்படி தூக்கி எறிஞ்சா மறுபுறத்துல அந்த பக்கம் இருந்து இன்னொரு நபர் அதை கைப்பற்றி கொள்வார்கள். பிறகு அது புழக்கமாக மாறும், சிறை முழுக்க அது புழக்கமாக மாறும். அப்படி ஒரு ஒரு சம்பவம் தான் நடந்திருக்கு. அப்படி தூக்கி வீசப்பட்டதில் அந்த உயரம் போதிய உயரம் எட்டாததுனால சுவரில் பட்டு அது கீழே வந்து விழுந்திருக்கு. அப்படி விழுந்ததை பிறகு அந்த பக்கமாக வந்த காவல்துறை சிறை அதிகாரி எடுத்து பார்த்திருக்காரு. 2 கவர் இருக்கு என்னன்னு திறந்து பார்க்குறப்பதான் நான் சொன்ன இத்தனை பொருளும் அதுக்குள்ள இருந்திருக்கு. கிட்டத்தட்ட கஞ்சா கிராம் கணக்கில் கஞ்சா உள்ள இருந்திருக்கு, போதை சாக்லேட்டும் இருக்கு, மாத்திரையும் இருக்கு, சிகரெட்டும் இருக்கு, பீடியும் இருக்கு, சிகரெட்டை பத்த வைக்கிறதுக்கான பொருளும் இருக்கு. இப்படி தொடர்ந்து பல பொருட்கள் இந்த சிறைச்சாலைக்கு வெளியே கிடந்திருக்கிறது. அது உள்ளே போய் விழுந்திருந்தா என்னவாயிருக்கும் அப்படின்றது தான் இந்த இடத்துல நம்ம சிந்தித்து பார்க்க வேண்டிய செய்தி. இப்படி ஒரு சிறைச்சாலை என்பது தண்டனை பெறுவதற்கான இடம்.
சமூகத்தில் பல குற்ற செயல்களில் ஈடுபட்டு, அதுவும் இந்த சிறைச்சாலையில் கொடூரமான குற்ற வழக்கில் சம்பந்தப்பட்டவர்களும் இருக்கக்கூடிய இந்த சிறைச்சாலையில் இப்படி ஏற்கனவே பல குற்ற சம்பவங்களை செய்தவர்களுக்கு மேலும் சிறைக்குள்ளேயே குற்ற சம்பவம் நடைபெறுவதற்கான வாய்ப்பு ஏற்படுத்தக்கூடிய போதை வஸ்துக்கள் உள்ளே தூக்கி எறியப்பட்டு உயரம் இல்லாத காரணத்தால் அது சாலையிலேயே விழுந்திருக்கக்கூடிய என்கிற இந்த செய்தி தான் ஒரு அதிர்ச்சியான செய்தியாக இருக்கிறது. சமூகத்தில் கஞ்சா புழக்கம் என்பதே மிகப்பெரிய ஒரு பிரச்சனை, சிக்கல். தொடர்ந்து தமிழக அரசும் காவல்துறையும் அதை கண்காணித்து வருகிறார்கள். இந்நிலையில் இது இந்த சமூக இடைவெளியை தாண்டி சிறைக்குள்ளேயும் அது போய் விடுவதற்கான ஒரு வாய்ப்பு ஏற்பட்டிருக்கிறது. உள்ளபடியே உரிய நடவடிக்கை எடுத்து குற்றவாளிகளை கண்டுபிடித்து இவர்களுக்கும் இதை தூக்கி வீசிய நபர்களையும் கண்டுபிடித்து அவர்களுக்கான தக்க தண்டனையை கொடுக்க வேண்டும் என்பதுதான் ஒட்டுமொத்த மக்களுடைய எதிர்பார்ப்பும் கூட. போதை புழக்கம் சிறைக்கு உள்ளேயும் சரி சிறைக்கு வெளியேயும் சரி புழக்கத்தில் இருக்கவே கூடாது என்பதுதான் மிக நிதர்சனமான உண்மையுமாக இருக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.
thepocketoption.com AI options trading மற்றும் காப்பி ட்ரேடிங் ஆப்ஷன் மட்டும் இல்லாம இன்னும் நிறைய ஃபீச்சர்ஸ் இருக்கு. இனி நிறைய பணம் சம்பாதிக்க ஒரு நல்ல வாய்ப்பு. உடனே ட்ரை பண்ணுங்க. thepocketoption.com, link in description.